Summary of the three angels message. வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் ஆறு முதல் பதிமூன்று வசனங்களில் ஆறு சத்திய தூண்கள் அடங்கியுள்ளன. அவைகளே அட்வென்டிஸ்ட் திருச்சபையின் மையமான உபதேசங்களாகும். அவை அனைத்திலும் நீதிமானாகுதல், பரிசுத்தவானாகுதல் ஆகிய இருவரும் சத்தியங்கள் இழையோடி காணப்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த ஆறு தூண்களை பார்ப்போம். சுருக்கம். நித்திய சுவிசேஷம், த எவர்லாஸ்டிங் காஸ்பல். வெளிப்படுத்தலின் மூன்று தூதர்கள் மிருகத்திற்கு எதிரான தூதை அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவின் நித்திய சுவிசேஷத்தையே சுமந்து வருகின்றனர். இரண்டாவது, வருகைக்கு முந்தைய நியாய தீர்ப்பு, த ப்ரீ அட்வென்ட் ஜட்ஜ்மெண்ட். நியாய தீர்ப்பில் வெளிப்படும் தேவனுடைய தீர்மானங்கள் அனைத்தும் அவரது அன்பு மற்றும் இரக்கத்தையே அடிப்படையாய் கொண்டவை என்று காட்டுகிறது. மூன்றாவது, தேவனின் பிரமாணம், த லா ஆஃப் காட். தேவனின் குணத்தையும் அவரது பிள்ளைகள் மூலமாக அவர் தம்மையே வெளிப்படுத்தும் வல்லமையையும் காட்டுகிறது. நாலாவது, இயேசுவின் விசுவாசம், the faith of Jesus. இயேசுவின் ஜீவியத்தை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று காட்டுகிறது. ஐந்தாவது சத்தியத்தூண், ஓய்வு நாள், த சாபத். இயேசுவின் இளைப்பாறுதலை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நமது சொந்த கிரியைகளிலிருந்து நாம் இளைப்பாறும் விதத்தை கற்றுத்தருகிறது. ஆறாவது சத்தியத்தூண், மரணத்தில் மனிதனின் நிலை, the state of man in death. சுயத்திற்கு மரித்து அவருடன் புதிதான ஜீவனுடன் நடக்கும்படி உயிர்த்தெழுவதற்கான இயேசுவின் இடைவிடாத அழைப்பை நமக்கு நினைப்பூட்டுகிறது. அன்பானவர்களே, இந்த சத்தியம்தான் உலகமெங்கும் அறிவிக்கப்பட வேண்டிய கடைசி எச்சரிப்பின் சத்தியம். நாம் ஆழ் மனதிலே பதித்துக் கொள்வோம். அனைவருக்கும் அன்போடு பகிர்ந்து கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.